Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 34. மறுநாள் தேர்வு எனும் நிலையில் உறக்கம் கூட இல்லாமல் படித்து கொண்டிருந்தாள் ஆரா. இந்த ஒரு வாரமாகவே அவள் அப்படித்தான் இருக்கிறாள். சரியாக சாப்பிடாமல் தூங்காமல் சுற்றிலும் புத்தகங்களை வைத்துக்கொண்டு அமர்ந்திருப்பதே அவளின் வேலையாக இருந்தது. இரவு 11 மணி அளவில் வீட்டிற்குள் நுழைந்த ஆனந்த் அறையின் வாயிலில் நின்று வெறுமையான விழிகளோடு அவளை பார்த்து கொண்டிருந்தான். பின்பு எதுவும் பேசாமல் தன் போக்கில் குளித்து உடைமாற்றிக் கொண்டு வந்த ஆனந்த் படுக்கவும் அவனை திரும்பி பார்த்தவள், சாப்பிட எடுத்து வைக்கட்டுமா என்றிருந்தாள் வழக்கம் போலவே ஆரா. வேண்டாம், சாப்பிட்டேன் என அவளை நிமிர்ந்தும் பார்க்காமல் பதில் சொன்ன ஆனந்த் அப்படியே படுத்து தூங்க முயலவும் எதையோ எழுதி கொண்டிருந்த ஆராவின் கைகள் அப்படியே நின்றது. சமீப காலமாகவே ஆனந்திடம் இந்த மாற்றங்களை அவள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாள். ஆனந்த் முன்பு போல இல்லையோ என தோன்றவும் திரும்பி அவனை பார்த்தவள், ஏதாவது பிரச்சனையா என்றாள். அதற்கும் வார்த்தைகளில் இல்லாது ஒன்றுமில்லை என்பது போன்ற தலையசைப்பே ஆனந்திடம் இருந்து பதிலாக வரவும் இப்போது நன்றாக திரும்பி அமர்ந்து யோசனையாக ஆனந்தின் முகத்தையே பார்த்தவள், இல்ல, நீங்க முன்ன போல இல்ல, ஏதோ வித்தியாசம் தெரியுது என்றாள். அப்போதும் ஓஹோ என்றதோடு ஆனந்த் முடித்து கொள்ள எழுந்து அவன் அருகில் வந்து அமர்ந்திருந்தவள், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க விஸ்வா, அப்போதானே தெரியும் என கேட்கவும், என்ன இருக்கு சொல்ல, என அவளையே திரும்ப கேட்டிருந்தான் ஆனந்த். அத நீங்க தான் சொல்லணும் என ஆரா கூறவும், சொல்லு சொல்லுனா என்ன சொல்ல சொல்ற, என்கிட்ட சொல்றதுக்கெல்லாம் இனியும் எதுவும் இல்லை என்று சிடுசிடுத்தான் ஆனந்த். ஆனந்தின் இத்தகைய செயல்கள் எல்லாம் ஆராவுக்கு புதிதாக இருக்க, நிச்சயமா ஏதோ பிரச்சனை இருக்கு, எனக்கு அது மட்டும் தெரியுது, ஆனா அது என்னன்னு தான் எனக்கு புரியல, இல்லனா நீங்க இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க என்றாள் அவனையே கூர்மையாக பார்த்தவாறு ஆரா. சரி இருக்குன்னே வச்சுக்கோ, இப்போ என்ன தெரிஞ்சு மட்டும் என்ன செய்ய போற என்று அப்போதும் ஆனந்த் ஒரு மாதிரியாகவே பேசவும், தெரிஞ்சாதானே விஸ்வா அதை சரி செய்ய முடியும், அதுக்கு தானே கேக்குறேன், இப்படி என்ன விஷயம்னே சொல்லாம தெரிஞ்சு என்ன செய்ய போறேன்னா என்ன அர்த்தம்? என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க, நாம பேசி சரி செஞ்சிடலாம் என்றாள் ஆரா. ஓஹோ, சொன்னா பேசி சரி செஞ்சிடலாமா என கேட்டவாறே எழுந்து அமர்ந்தவன், எனக்கு நீ வேலைக்கு போறதுதான் பிரச்சனை, இன்னும் சரியா சொல்லணும்னா பிடிக்கலன்னு கூட சொல்லலாம், இப்போ சொல்லு என்ன செய்யலாம், இத பேசி சரி செஞ்சிடலாமா என்று ஒரு மாதிரியாக கேட்டான் ஆனந்த். மறுபடியும் முதல்ல இருந்தா என்ன விஸ்வா இது, எத்தனை முறை நாம இத பத்தி பேசியிருக்கோம் என்று சற்று சலிப்பான குரலில் ஆரா சொல்லவும், பேசியிருக்கோம் தான், ஆனா எதுக்குமே இன்னும் தீர்வுன்னு ஒண்ணு வரலையே, நீ உன் பிடியிலேயே பிடிவாதமா இருக்க, என்ன செய்யறது என்றான் ஆனந்த். இது பிடிவாதம் இல்ல விஸ்வா, லட்சியம் என்று ஆரா விளக்க முயல, போதும் உன்னுடைய விளக்கம் எல்லாம், அன்னைக்கு தேதிக்கு இது உன் கனவா லட்சியமா இருந்து இருக்கலாம், அதுக்கு ஒரு தேவையும் இருந்தது, ஆனா இப்போ அதுக்கான தேவையே இல்லைன்னும் போது இந்த உன்னுடைய பிடிவாதமே வீண்தான். உனக்கு உங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும், நீ எந்த கஷ்டமும் இல்லாம நல்லா இருக்கணும், அவ்வளவுதானே, அதை செய்ய நான் தான் இருக்கேனே, அப்புறம் நீ எதுக்கு வேலைக்கு போகணும் என்று படபடத்தான் ஆனந்த். இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை விஸ்வா, உங்களுக்கு நான் இதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது நான் என்னுடைய கனவு, இதையெல்லாம் செய்ய நீங்க இருக்கீங்கங்கிறது இல்லை இங்க விஷயம், இதையெல்லாம் நான் செய்யணும், அதுதான் இங்க முக்கியமான விஷயம் என்றாள் ஆரா. என்னோடது எல்லாமே உன்னோடது தான் தனு, அது ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குது என அப்போதும் ஆனந்த் கூற, விடுங்க விஸ்வா, இந்த பேச்சு முடிவுக்கே வராது, இப்படிதான் நீண்டுகிட்டே போகும், நான் சொல்றது உங்களுக்கு புரிய போறதே இல்லைன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும் என்றவள் அங்கிருந்து எழுந்து செல்ல முயன்றாள்.
நானா இதை பத்தி உன்கிட்ட பேசினேன்? நீயா தானே வந்து தொடங்கின. உன்கிட்ட சொன்னாலும் நீ கேட்க போறது இல்லைன்னு தானே நான் அமைதியா இருந்தேன். இப்போ பேசிட்டு இருக்கும்போது இப்படி பாதியில எழுந்து போற? அன்னைக்கு என்ன மட்டும் பேசிட்டு இருக்கும்போது பாதியில ஏன் போறீங்கன்னு அவ்வளவு கோபப்பட்டு பேசின. இப்போ நீ செஞ்சா மட்டும் சரியா என்றான் ஆனந்த். அது நமக்குள்ள வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும்போதே நீங்க போனீங்க விஸ்வா. இது வாக்குவாதம் வேண்டாம்னு தான் நான் போறேன். இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு விஸ்வா என ஆரா கூறவும், இதே வித்தியாசத்தை தான் அன்னைக்கு நானும் சொன்னேன், ஆனா உனக்கு அது புரியல என்றான் ஆனந்த். போதும் விஸ்வா, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு. இனி இந்த பேச்சு எதுவும் வேண்டாம். தேவையில்லாத டென்ஷன் எனக்கு இந்த நேரத்துல வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்க தூங்குங்க, நான் படிக்கணும் என ஆரா திரும்பி அமர்ந்து கொள்ளவும் அவளின் முதுகையே சில நொடிகள் வெறித்தவன் எதுவும் பேசாமல் திரும்பி படுத்துக்கொண்டான் ஆனந்த். மறுநாள் காலையில் ஆரா வழக்கம் போல அலார சத்தத்தில் கண் விழிக்கும் போது அருகில் ஆனந்த் இல்லை. எப்போதுமே ஆனந்த் விரைவாக எழுந்துவிடும் வழக்கமுடையவன் என்பதால் தன் போக்கில் எழுந்து தயாராக துவங்கினாள் ஆரா. ஆனந்த் குளியலறையில் இருக்கிறானா என சென்று பார்த்தவள் அங்கும் அவன் இல்லாமல் போகவும், காலையிலேயே ரெடியாயிட்டாங்களா என்ன என யோசித்தவாறே அவசரமாக கிளம்பி தேர்வுக்கு தேவையான அனைத்தையும் எடுத்து வைத்துக்கொண்டு கீழே இறங்கி வந்தாள் ஆரா. வரவேற்பறை சோஃபாவில் கீதாவும் ரேகாவும் அமர்ந்திருக்க அங்கு ஆனந்தை காணாமல் யோசனையானவள் விழிகளாலேயே அவனை தேடியவாறே சமையல் அறைக்குள் நுழைந்து அவசரமாக தனக்கு ஒரு காஃபி கலந்து கொண்டு குடிக்கத் தொடங்கினாள். சகுந்தலா இங்கே இருந்தவரை ஆராவை கல்லூரிக்கு செல்லும் முன் சாப்பிடாமல் செல்ல அனுமதித்ததே இல்லை. ஆனால் அவர் சென்ற பின் யாரும் இதையெல்லாம் செய்ய மாட்டார்கள் என்று அறிந்தே ஆனந்த் அதையெல்லாம் எதிர்பார்க்காமல் கல்லூரிக்கு செல்லும் வழியில் ஆராவை ஏதாவது சாப்பிட வைத்தே அழைத்து செல்வான். காஃபியை கலந்து கொண்டு வந்து உணவு மேசையில் அமர்ந்தவள் ஆனந்திற்கு அழைக்க முயல அவனின் அலைபேசியோ அணைத்து வைக்கப்பட்டு இருப்பதாக தொடர்ந்து செய்தி வந்தது. சில நேரங்களில் கடையில் ஏதாவது பெரிய பொருட்கள் வந்து இறங்குவதாக இருந்தால் இது போல ஆனந்த் இப்படி விடியற் காலையில் கிளம்பி செல்வது வழக்கம்தான். அப்போதெல்லாம் முதல் நாளே அவளிடம் இதை பற்றி சொல்லிவிடுவான் ஆனந்த். அப்படி சொல்ல மறந்திருந்தாலும் அவசர வேலையாக செல்ல வேண்டி இருப்பதாக ஒரு குறுஞ்செய்தியாவது அனுப்பிவிட்டே செல்வான் ஆனந்த். அப்படி என்னதான் அவசர வேலையாக சென்றிருந்தாலும் கூட சரியாக ஆராவை கல்லூரிக்கு அழைத்து போக வேண்டிய நேரத்திற்கு வந்து அவளை அழைத்து செல்வதையும் வழக்கமாக வைத்திருந்தான் ஆனந்த். இன்றும் அப்படித்தான். எதுவும் வேலையாக சென்றிருப்பான் போலும் என அவனை அழைக்க முயன்றவாறே ஏதாவது குறுந்தகவல் ஆனந்திடம் இருந்து வந்திருக்கிறதா என பார்த்தவள் அப்படி எதுவும் வராமல் இருப்பதை யோசனையாக பார்த்தாள். அதற்குள் காஃபியை குடித்து முடித்து இருந்தவளுக்கு ஆனந்தின் அலைபேசி ஏன் தொடர்ந்து அணைத்து வைக்கப்பட்டு இருக்கிறது என யோசனை செல்ல, ஒருவேளை சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆகி இருக்குமோ என தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டவள் இதற்கு மேலும் இங்கேயே இப்படி காத்திருப்பது சரிவராது, அது தனக்கே பிரச்சனையாகிவிடும் என புரிய தன் பையை எடுத்துக்கொண்டு வெளிவாயிலை நோக்கி சென்றவள் அப்போதே வெளிவாயிலின் பெரிய மரக்கதவு சாற்றப்பட்டு இருப்பதை கவனித்தாள். இரவில் மட்டுமே அந்த வாயில் கதவை அவர்கள் சாற்றுவது வழக்கம் என்பதால் யோசனையோடு அதை திறக்க முயன்றவளால் அதை திறக்கவே முடியவில்லை. அந்த காலத்து பெரிய மரக்கதவு வடிவில் நிறைய வேலைப்பாடுகளோடு வடிவமைக்கப்பட்டிருந்த அந்த கதவை மேலும் கீழும் அசைத்து பார்த்தவள் அதில் இருக்கும் அத்தனை தாழ்பாலையும் திறந்து வைத்துவிட்டு மீண்டும் திறக்க முயன்றாள் ஆரா. அப்போதும் அது திறக்க மாட்டேன் என்பது போல அடமாக நின்றது. என்னாச்சு இந்த கதவுக்கு? எங்கேயாவது ஸ்ட்ரக்காகி இருக்குமா என புரியாமல் இங்கும் அங்கும் கதவை சுற்றி பார்த்தவாறே அசைத்து கொண்டிருந்தவளை, பூட்டி இருக்க கதவு எவ்வளவுதான் அசைச்சு பார்த்தாலும் திறக்காது என்ற ரேகாவின் நக்கலான குரல் கலைத்தது. அதில் வேகமாக ரேகாவின் பக்கம் திரும்பியவள், என்ன பூட்டி இருக்கா? ஏன் நாம எப்பவும் தாழ்பால் மட்டும்தானே போடுவோம், பூட்ட மாட்டோமே. யார் பூட்டினா? எதுக்காக பூட்டி இருக்கு? சாவி எங்க என அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டே செல்லவும், பொறுமா பொறு, எதுக்கு இவ்வளவு கேள்வி? எல்லா கேள்விக்கும் சேர்த்து ஒரே ஒரு பதில்தான், அது உன் புருஷன் என்றிருந்தாள் கொஞ்சம் நக்கல் குரலில் ரேகா. விஸ்வாவா? அவர் எதுக்கு பூட்டினாரு? ஏதாவது பிரச்சனையா என புரியாமல் திகைத்தவள் ரேகாவிடமே அதை கேட்க, ஆமா பிரச்சனை தானாம் என்றிருந்தாள் இப்போது இடையிட்டு கீதா. என்ன பிரச்சனை என தெரிந்து கொள்ளும் ஆவலில் கீதாவிடம் ஆரா கேட்க, ஆ உன் புருஷனுக்கு நீ வெளியே போறதுதான் பிரச்சனையா? இன்னைக்கு முழுக்க உன்னை வெளியே போக விடாம பாத்துக்க சொல்லி என்கிட்ட சொல்லி இருக்காரு. போதுமா விளக்கம்? இப்போ உள்ள போ என்றாள் அலட்சியமான குரலில் கீதா. என்னது என அவர் சொல்வதை நம்ப முடியாத குரலில் கேட்ட ஆரா, விளையாடாதீங்க, சாவி எங்க இருக்கு? எனக்கு டைம் ஆகுது, கொடுங்க என்றாள். சாவி உன் புருஷன்கிட்ட இருக்கு என்றாள் ரேகா. இத என்ன நம்ப சொல்றீங்களா? சாவி விஸ்வா கிட்ட இருக்குன்னா அப்போ நீங்க எப்படி வெளியில போவீங்க என்றாள் அவர்களின் வார்த்தையை அப்போதும் நம்பாமல் ஆரா. இன்னொரு சாவி பக்கத்து வீட்ல அகல்யா கிட்ட இருக்கு. எங்களுக்கு ஏதாவது அவசரம்னா நாங்க கேட்டா மட்டும் கொடுப்பாங்க என வேண்டும் என்றே அவர்களுக்கு மட்டும் என்பதில் அழுத்தம் கொடுத்து நீட்டி முழக்கி பேசிக் கொண்டிருந்தாள் கீதா.
உங்களுக்கெல்லாம் எதுல விளையாடுறதுனே இல்லையா? எனக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு, நான் உடனே கிளம்பியாகணும், முதல்ல சாவிய கொடுங்க என அப்போதும் ஆனந்த் மேல் துளியும் சந்தேகம் வராமல் இவர்கள்தான் ஏதோ செய்திருப்பார்கள் என்ற ரீதியில் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்தாள் ஆரா. இது என்னடா வம்பா போச்சு, கொடு கொடுன்னா நாங்க எங்க இருந்து கொடுக்க? ஒரு சாவி உன் புருஷன்கிட்டையும் இன்னொரு சாவி அகல்யா கிட்டையும் இருக்கு, முடிஞ்சா போய் வாங்கிக்கோ என்று விட்டு ரேகா அங்கிருந்து எழுந்து செல்லவும் ஆராவை கிண்டலாக பார்த்து சிரித்தபடியே அங்கு அமர்ந்திருந்தாள் கீதா. அவர்களின் இந்த அலட்சியமான பேச்சிலும் செயலிலும் யோசனையானவள் வேகமாக தன் அலைபேசியை எடுத்து மீண்டும் ஆனந்திற்கு அழைக்க அப்போதும் அது அணைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவே செய்தி வந்தது. இது முதல் முறையாக ஆராவுக்கு சந்தேகத்தை கொடுக்க மீண்டும் அவனுக்கு அழைத்து பார்த்தவள் சட்டென உண்டான யோசனையோடு கடை எண்ணுக்கு அழைத்தாள். அங்கோ 2 முறை தொடர்ந்து தொலைபேசி அடித்து ஓய்ந்ததும் யாரும் எடுக்கவே இல்லை. மூன்றாம் முறையும் ஆரா விடாது தொடர்ந்து முயற்சிக்கவும் அங்கு வேலை செய்யும் பையன் எடுத்து ஹலோ என்றிருந்தான். அவன் குரலை கண்டு கொண்டிருந்தவள், ரமேஷ், நான் ஆரா பேசுறேன், உங்க அண்ணா அங்க இருக்காரா என கேட்கவும், அண்ணாவா, இன்னும் இங்க வரலையேக்கா என்றிருந்தான் அந்த பையன். இதில் யோசனையாக ஆரா அழைப்பை துண்டிக்க இருந்த நொடி அவள் செவிகளில் அந்த பக்கம் இருந்து ஏதோ உடையும் சத்தமும் அதில் சரியாக தொலைபேசியை அதன் இடத்தில் பொருத்தாமல், ஐயோ அண்ணா பார்த்து, அடி எதுவும் பட்டுடுச்சா என பதட்டத்தோடு ரமேஷ் விரைவதும் தெளிவாகவே கேட்டது. அதில் அதெல்லாம் ஒன்னும் இல்ல விடு என்று ஆனந்தின் குரல் தொடர்ந்து ஒலிக்க தன் காதில் விழுந்த பேச்சை நம்ப முடியாமல் அலைபேசியையே சில நொடிகள் பார்த்தவாறு நின்று இருந்தாள் ஆரா. இந்த எதிர்பாராத விஷயம் அவளுள் பெரும் தாக்கத்தை உண்டாக்க அதன் அதிர்வை தாங்க முடியாமல் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தவளின் மனதில் சற்று நேரத்திற்கு முன் இவர்கள் இருவரும் பேசியது எல்லாம் முட்டி மோத துவங்கியது. அதில் தன்னை இன்று கல்லூரிக்கு சென்று பரீட்சை எழுத விடாமல் தடுப்பதே இவர்களின் நோக்கம் என்று புரிய ஒரு திடமான முடிவுக்கு வந்தவளாக நிமிர்ந்தவள் வேகமாக அலைபேசியை அணைத்து தன் பையில் போட்டவாறு எழுந்து கதவை நெருங்கினாள் ஆரா. முன்பை விட அதிக வேகத்தோடு கதவை பிடித்து ஆரா உழுக்க துவங்கினாள். ஆனால் அவளின் அத்தனை ஆட்டத்திற்கும் அசைவேனா என்பது போல கொஞ்சமும் அசையாமல் நின்று இருந்தது அந்த கதவு. இவளின் கோபமும் பதட்டமுமான செயலையெல்லாம் ஒரு சின்ன சிரிப்போடு பார்த்தபடி அங்கு கீதா அமர்ந்திருக்க, நான் தான் அன்னைக்கே சொன்னேனே கீது, இவங்களுக்குள்ள என்னவோ தப்பா இருக்குன்னு, நீ தான் அப்போ அதை நம்பல, இப்போ பாத்தியா என்றபடியே கீதாவின் அருகே வந்து அமர்ந்தாள் ரேகா. ஆமா, ஆனா அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருந்தது. ஏன்னா இவ சொல்றதுக்கெல்லாம் அண்ணாவும் தலையாட்டிட்டு இருந்ததா, அதான் நீ சொன்னதை நான் அப்போ நம்பல.
இவ சாயம் வெளுத்து போச்சுன்னு இப்போ இல்ல தெரியுது என்றாள் கேலியாக கீதா. அப்போது இருந்த மனநிலையில் இந்த கேலியை எல்லாம் எதிர்கொள்ள முடியாமல், கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா என்று எரிச்சலோடு கத்தி இருந்தாள் ஆரா. இது என்னடா வம்பா போச்சு, நாங்க ஏன் வாய மூடணும்? என்னவோ இந்த வீட்டுக்கே மகாராணி மாதிரி எங்களையெல்லாம் இன்னும் அதிகாரம் செய்யற, உன் சாயம் எல்லாம் வெளுத்து போச்சே, இதோ எங்க அண்ணனே உன்னை வீட்டுக்குள்ள வச்சு வெளியே போக விடாம பூட்டி வைக்கிற அளவுக்கு இல்லை இருக்கு இங்க உன் நிலைமை. உன் பேச்சுக்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டுட்டு இருந்தவரே இப்படி ஒரு முடிவுக்கு வரணும்னா நீ என்ன எல்லாம் செஞ்சு இருப்ப என்றாள் கீதா. ஆமா, என்னமோ இந்த வீட்டுக்கே மகாராணி மாதிரி அவ இஷ்டத்துக்கு வர்றதும் போறதும் அவ பேச்சுக்கெல்லாம் உங்க அம்மாவும் அண்ணனும் தலையாட்டுறதும்னு நம்மளை எல்லாம் கொஞ்சமாவது அனுசரிச்சு போயிருப்பாளா? இப்போ இல்ல தெரியுது இவ நிலைமை என்று ரேகாவும் அவள் பங்குக்கு பேசினாள். கொஞ்ச நாளாகவே இவங்களுக்குள்ள பிரச்சனை தான். தம்பிக்கு இந்த ராங்கி செய்யற எதுவுமே பிடிக்கல. நான் தான் தினமும் பார்த்துக்கிட்டே இருக்கேனே, எனக்கு தான் வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்கு ஆடினா அவரும் தான் எவ்வளவு நாள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு என்றாள் கீதாவிடம் திரும்பி ரேகா. சும்மாவா சொன்னாங்க, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு. இப்போ எல்லாம் தீந்ததும் எங்க அண்ணா அதோட குணத்தை காண்பிக்க ஆரம்பிச்சிருச்சு என்று கூறி சிரித்தாள் கீதா. நானும் அதான் ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தேன், என்னடா நம்ம தம்பி இவகிட்ட இவ்வளவு அமைதியா போகுதுன்னு என ரேகாவும் தன் பங்குக்கு பேசிக்கொண்டே செல்ல தனக்கிருந்த ஆத்திரத்திலும் கோபத்திலும் அதற்கு மேல் அதையெல்லாம் கேட்க முடியாமல் அங்கு இருந்த பூசாடியை கோபத்தில் தூக்கி போட்டு உடைத்து இருந்தாள் ஆரா. இதில் இருவரும் சிறு அதிர்வோடு ஆராவை திரும்பி பார்க்க, உங்களுக்கெல்லாம் ஒரு முறை சொன்னால் புரியாதா? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க என்றவள் வேகமாக சென்று உணவு மேசையின் நாற்காலியை கொண்டு வந்து கதவில் இடித்து அதை திறக்க முயன்றாள். ஆராவின் இந்த கோபத்தையும் வேகத்தையும் கண்டு, அது சுத்தமான தேக்குமா, ஓ இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது என்று கேலி செய்தாள் கீதா. கல்பனா, இவங்க வெளியே தான் சந்தோஷமா இருக்கிறது போல வேஷம் போடுறாங்க, உள்ள ஒன்னும் இல்ல, ரெண்டு பேருக்கும் கொஞ்சமும் ஒத்து வராது, சீக்கிரம் எல்லாம் ஒரு நாள் வெளியே வரும் பாருன்னு அன்னைக்கே சொன்னான் என்றாள் ரேகா. நீங்க சொல்றதும் சரிதான், எப்பவும் என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ஃபோன் செஞ்சா அண்ணா மட்டும் தனியா தான் வந்து பார்க்கும். அன்னைக்கும் அவங்க ஐசியூல இருக்காங்கன்னு தெரிஞ்சும் யாரையும் பார்க்க விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் இந்த ராங்கியையும் அங்க கூட்டிட்டு போய் எதுக்கு நாள் முழுக்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு எனக்கு இத்தனை நாளா புரியவே இல்லை, இன்னைக்கு இல்ல புரியுது என்று ஒரு மாதிரியாக இழுத்து நிறுத்தினாள் கீதா. அதில் மீண்டும் அந்த நாற்காலியை தூக்கி அடிக்க முயன்ற ஆராவின் கைகள் அப்படியே நின்றது. அவளுக்கு கீதாவின் பேச்சில் இருந்து எதுவோ புரிவது போல இருக்கவும் இதற்கு மேலும் கதவை அடித்து உடைத்து நேரத்தை வீணாக்கி கொண்டு இருக்காமல் வேறு ஏதாவது வகையில் இங்கிருந்து வெளியே செல்ல முடியுமா என பார்க்க சகுந்தலாவின் அறை, கஸ்தூரியின் அறை என ஒவ்வொரு அறையாக சென்று ஏதாவது சாவி கிடைக்கிறதா என தேடி பார்த்தாள் ஆரா. அப்படி எந்த சாவியும் கிடைக்காமல் போகவும் பின்மாடிக்கு சென்று பால்கனியின் வழியாக இறங்க முடியுமா என பார்க்க ஆரா முயல அப்போதே அவளின் அறை பால்கனியும் பூட்டப்பட்டு இருப்பது தெரிந்தது. இதுவே ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் ஆனந்த் பல நாட்களாக திட்டமிட்டே செய்திருப்பது புரிய எந்த வழியில் எல்லாம் அவள் தப்பி போக முயற்சி செய்வாள் என்று யோசித்தே செய்திருப்பது தெளிவாகியது. அதே வேகத்தில் மீண்டும் கீழே இறங்கி வந்தவளின் செவியில் ரேகாவின் வார்த்தைகள் வந்து மோத அப்படியே ஆராவின் நடை தடைப்பட்டது. அன்னைக்கு என்னத்தையோ ஹால் டிக்கெட்டை காணாம்னு இவ தேடிட்டு இருந்தா. சரி எங்கேயாவது தொலைச்சிருப்பான்னு பார்த்தா மறுநாளே நம்ம தம்பி துணி துவைக்க போட்டு இருந்ததுல அந்த ஹால் டிக்கெட்டு சட்டை பாக்கெட்ல இருக்குதுன்னு அந்த வேலைக்கார குட்டி எடுத்து என் கையில கொடுக்குறா என்று நக்கலாக ஆராவை பார்த்தவாறே கூறினாள் ரேகா. தன் சேலை மடிப்பில் முடிந்து வைத்திருந்த ஹால் டிக்கெட் எடுத்து ஆராவின் முன் வைத்து, இதுதானே நீ தேடிட்டு இருந்தது பாரு என கேலி குரலில் கேட்கவும் அப்படியே செய்வதறியாது திகைத்து நின்றுவிட்டாள் ஆரா. இப்படி ஒரு செயலை ஆனந்த் செய்வான் என அவள் துளியும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. அன்றைய நாளின் தவிப்பும் வலியும் இப்போதும் ஆராவின் மனதில் ஆறாத ரணமாய் இருக்க அதை தெரிந்தே கொடுத்தவனின் முகமும் ஆராவுக்கு மனதில் வந்தது. இன்று இப்படி திடீரென ஆனந்த் கதவை பூட்டிவிட்டு சென்றதற்கு காரணம் புரியாமல் இப்போது வரை திகைப்பும் தவிப்புமாய் தன் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டிருந்தவளுக்கு இப்போதே அவனின் செயல்களுக்கான காரணம் என்னவென தெளிவாகியது. ஆரா வேலைக்கு செல்வது ஆனந்திற்கு துளியும் பிடிக்கவில்லை. அவள் வேலைக்கு செல்ல வேண்டுமானால் இந்த பரீட்சையை சரியாக எழுதி முடித்திருக்க வேண்டும். அந்த பரீட்சையையே எழுத விடாமல் செய்துவிட்டால் இவள் எப்படி வேலைக்கு போவாள் என்ற எண்ணத்திலேயே ஒவ்வொன்றையும் ஆனந்த் அன்று முதலே திட்டமிட்டு செய்திருப்பது புரிய அந்த நொடி அவளுக்கு அப்படி ஒரு வெறுப்பு ஆனந்தின் மேல் உண்டாகியது. தன்னையும் அறியாமல் சி என முகத்தை சுழித்தவள் வேகமாக சமையலறைக்கு சென்று அங்கு வீட்டை சுற்றியுள்ள மரங்களை வெட்டுவதற்கு என்ன சகுந்தலா வைத்திருந்த சிறிய மரவெட்டியை கொண்டு வந்து மரக்கதவில் பதிந்திருந்த பூட்டை ஓங்கி அடிக்க துவங்கினாள் ஆரா. மகாராணிக்கு இன்னும் பொட்டக்கோழி கூவி பொழுது விடியாதுன்னு தெரியல போலையே, அடிக்கட்டும் அடிக்கட்டும் என்று ரேகா நக்கல் செய்யவும் தன் காதில் விழுந்த எதையுமே கண்டு கொள்ளாமல் கொக்கிற்கு மீன் ஒன்றே மதி என்பது போல அந்த பூட்டு பதிந்திருந்த இடத்தை சுற்றி தன்னால் முடிந்த அளவு பலம் கொண்ட மட்டும் அடித்து கொண்டிருந்தாள் ஆரா. முதலில் அசைவேனா என்று இருந்த அந்த கதவு ஓங்கி ஒரே இடத்தில் ஆரா பல முறை அடிக்க லேசாக சில இடங்களில் பெயர்த்து கொண்டு வர துவங்கியது. இதையே தனக்கான வெற்றி என நினைத்து அதேபோல் விடாமல் தன்னால் முடிந்த அளவுக்கான பலத்தை கொடுத்து தொடர்ந்து ஒரே இடத்தில் ஆரா அடிக்க அந்த பூட்டை சுற்றியுள்ள பகுதிகள் விரிசலடைய துவங்கி லேசாக அசைய துவங்கியது. இதை கண்டதும் மேலும் ஒரு கோபமும் வேகமும் அவளுள் கிளர்ந்தெழ சட்டென உண்டான யோசனையோடு சமையலறைக்குள் மீண்டும் நுழைந்து எதையோ தேடினாள் ஆரா. சில நிமிடங்களிலேயே அவள் தேடியது கிடைக்க மேலே பரணில் இருந்த பெரிய உலக்கையை கொண்டு வந்து அந்த விரிசல் விட்ட பகுதியில் ஓங்கி இடிக்க துவங்கினாள் ஆரா. கிட்டத்தட்ட 10 முறைகளுக்கும் மேலும் நின்ற இடத்தில் இருந்தே இடிக்காமல் எவ்வளவு பின்னால் செல்ல முடியுமோ கதவிற்கு நேராக நின்றபடி அவ்வளவு பின்னால் சென்றவள் அதே வேகத்தில் ஓடி வந்து அந்த விரிசல் விட்டிருந்த இடத்தில் இடிக்க இந்த முயற்சிக்கு நன்றாகவே பலன் இருந்தது. அவள் தொடர்ந்து இப்படியே இடித்து கொண்டு இருப்பதில் கதவும் அந்த பூட்டு இருந்த இடமும் தனித்தனியாக பிரிய துவங்க இதை கண்டு பதட்டமான ரேகா, ஏய் என்ன செய்யற நீ என ஆராவின் இந்த முயற்சியை தடுக்க முயன்றாள். தன் முயற்சியை தடுக்க முயன்ற ரேகாவை கோபமாக திரும்பி பார்த்து, என் கிட்ட வந்தீங்க இந்த உலக்கையாலேயே தலையை அடிச்சு உடைச்சிடுவேன், அப்படியே போயிருங்க என ஆக்ரோஷமாக திரும்பி கத்தியவள் மேலும் அதே போல் இடிக்க துவங்கினாள். தம்பிக்கு போனை போடு கீதோ, இவ இந்த மாதிரி இங்க கூத்தடிச்சிட்டு இருக்கான்னு முதல்ல அவருக்கு சொல்லு, அவர் வந்து ரெண்டு கொடுத்தாதான் இவையெல்லாம் அடங்குவா என ரேகா கீதாவை தூண்டிவிட்டாள். இதோ கூப்பிடுறேன் என ஆனந்துக்கு உடனே கீதா அழைக்க முயல அவனின் அலைபேசி இப்போதும் அணைத்து வைக்கப்பட்டு இருப்பதாகவே செய்தி வந்தது. போனு சுவிட்ச் ஆஃப்னே வருது, இப்போ என்ன செய்யறது என கீதா யோசித்து கொண்டு இருக்கும் போதே கதவில் பூட்டு இருந்த பகுதி தனியாக உடைந்து தொங்கவும் தன் கையை அதனுள் நுழைத்து கதவை திறக்க ஆரா முயல அப்போதும் அதை திறக்கவே முடியவில்லை. இதற்குள் இந்த சத்தம் கேட்டு அங்கு வந்திருந்த அகல்யா, ஏய் என்னடி செஞ்சிட்டு இருக்க என்று ஆராவை மிரட்டத் துவங்க அவளுக்கு எந்த பதிலும் சொல்லி தன் நேரத்தை வீணாக்க விரும்பாத ஆரா அந்த உடைந்து விழுந்த பகுதியிலேயே மேலும் உலக்கையை கொண்டு இடித்து கொண்டே இருக்க அவளின் விடாமுயற்சியின் பலனாக பூட்டு இருந்த பகுதி இன்னொரு பகுதியோடு சேர்ந்து செல்ல கதவு இரண்டு துண்டாக நின்றது. அதில் துண்டாக நின்ற கதவு பகுதியை ஆரா பிடித்து இழுக்கவும் அது திறந்து கொண்டதில் அனைவரையும் திரும்பி ஒரு பார்வை பார்த்தவள் நேராக சென்று தன் பையை எடுத்துக்கொண்டு வெளியேற முயல அவளை வெளியே செல்ல விடாமல் தடுப்பது போல் ரேகாவும் அகல்யாவும் வாயிலை அடைத்தது போல் வந்து நின்று, நீ எங்கேயும் போகக்கூடாது என மிரட்டலாக கூறினர். ஓஹோ, அப்படியா என தன் அலைபேசியில் 100 என்ற எண்ணை போட்டிருந்தவள், இதுக்கு மேலையும் என்கிட்ட பிரச்சனை செய்யவோ என்னை தடுக்கவோ முயற்சி செஞ்சா போலீஸை கூப்பிட்டு உங்க எல்லார் மேலையும் டொமஸ்டிக் வயலன்ஸ்னு கேஸ் கொடுக்க வேண்டியிருக்கும் என்றாள் ஆரா. என்னது, போலீஸை கூப்பிடுவியா? நீ போலீஸ்ன்னு சொன்னா நாங்க பயந்துருவோமா? போலீஸ் வந்தா பயப்படுறதுக்கு நாங்க என்னடி தப்பு செஞ்சோம் என்று ரேகா அப்போதும் அடங்காமல் பேசவும், உங்களுக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ்னா என்னன்னு புரியலன்னு நினைக்கிறேன் என்று கேலியாக சிரித்தாள் ஆரா. ஆராவின் பேச்சும் சிரிப்பும் புரியாமல் அவர்கள் பார்த்து கொண்டிருக்க, வீட்டுக்கு வந்த மருமகளை கொடுமைப்படுத்துறதுக்கு பேர் தான் டொமஸ்டிக் வயலன்ஸ் என்றாள் ஆரா. ஓஹோ, உன்னை கொடுமைப்படுத்த நான் என்ன உன் புருஷனா இல்ல மாமியாரா என ரேகா அப்போதும் சிரித்து கொண்டே கேட்கவும், இதோ என்னை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்துறதுக்கு உடந்தையா காவலா இருந்தீங்களே, அதையே காரணமா வச்சு உங்க எல்லார் மேலையும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்ல என் புருஷன் அப்படியெல்லாம் செய்ய காரணமே நீங்க தான்னு சொல்லுவேன். இத்தனை நாள் நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு இப்படியெல்லாம் செய்ய சொல்லி கொடுத்ததே நீங்க தான்னு கூட சொல்லுவேன் என ஆரா இப்போது நக்கலாக சொல்லவும் அவர்கள் இருவரின் முகத்திலும் லேசாக பயம் எட்டி பார்த்தது. எப்படி வசதி, நீங்களே வழிய விடுறீங்களா இல்ல போலீஸ் வந்து உங்களை ஸ்டேஷன் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நான் ஃப்ரீயா வெளியில போகட்டுமா என அவர்கள் வாயில் கதவருகே வழியை அடைத்து கொண்டு நின்றிருப்பதை பார்த்தவாறே தன் விரலை அலைபேசியில் வைத்து ஆரா அழைப்பு விடுக்க முயல தானாக எதுவும் பேசாமல் இருவரும் விலகி வழிவிட்டனர். அதில் அங்கிருந்தவர்களை எல்லாம் வெறுமையான ஒரு பார்வை பார்த்தவாறே வெளியேறியவள், என்ன பழி வாங்குறதா நினைச்சிட்டு நீங்க எல்லாம் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு கூட இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கெல்லாம் புரியல, கூடிய சீக்கிரம் புரிய வைக்கிறேன் என மிரட்டல் குரலில் கூறிவிட்டு இரண்டடி எடுத்து வைத்தவள் மீண்டும் நின்று எதையோ சொல்ல நினைத்து பின் வேண்டாம் என்பது போல் தலையசைத்தவாறே அங்கிருந்து வேகமாக வெளியேறி இருந்தாள் ஆரா. உடைந்திருந்த கதவையும் அவள் உடைத்து போட்டு சென்று இருந்த விதத்தையும் நம்ப முடியாத திகைப்போடு பார்த்தவாறே மூவரும் அங்கு அமர்ந்திருக்க கிட்டத்தட்ட அப்படியே ஒரு மணி நேரம் கடந்து இருந்த நிலையில் கீதாவை அழைத்திருந்தான் ஆனந்த். அவன் குரலை கேட்ட நொடி, அண்ணே என அழைத்து கீதா நிலைமையை விளக்க முயல்வதற்குள், ஆரா இப்போ எப்படி இருக்கா என்று சிறு வேதனையோடான குரலில் ஆனந்த் கேட்டிருக்க, ஆ, அவ எங்க இங்க இருக்கா, அவ எப்பவோ போயிட்டா என்றிருந்தாள் எரிச்சலோடு கீதா. என்ன போயிட்டாளா, எப்படி என்று நம்ப முடியாத திகைப்போடு ஆனந்த் கேட்கவும் இங்கு நடந்த அனைத்தையும் விளக்கி இருந்தாள் கீதா. அடுத்த 10 நிமிடத்தில் வீடு வந்து சேர்ந்தவன் அங்கு உடைத்து போடப்பட்டிருந்த மரத்துண்டுகள், உடைத்து வீசப்பட்டிருந்த கதவின் சின்ன பகுதி, சிதறி கிடந்த மரவெட்டி, உலக்கை, ஒரு பக்கம் சரிந்து நின்றிருந்த பெரிய கதவு என அனைத்தையும் திகைப்போடு பார்த்தபடியே ஆனந்த் நின்றிருக்க, அதே நேரம் இங்கிருந்து செல்லும் வழியிலேயே ஒரு கேப் புக் செய்து கொண்டு தன் கல்லூரிக்குள் நுழைந்து கொண்டிருந்தாள் ஆரா. முதல் பாகம் முடிவடைந்தது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.